அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ரப்பிஸ் ரஹிலி சத்ரி ஒசிர்லி அம்ரி வஹுல் தத்தன் மில் லிசானி யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான ஹதீஸ் என்னவென்று சொன்னால், எனக்கு பின் நான்கு பெரும் ஃபித்னாக்கள் ஏற்படும் என்றார்கள். அதில் முதலாவது, ஒரு காரணமும் இல்லாமல் மக்களை கொன்றொழிக்கும் ஒரு காலம் வரும். இரண்டாவது, மக்களை கொன்றளிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் சொத்துக்களை அபகரிக்கவும் கூடும் காலம் வரும். மூன்றாவது ஃபித்னா, அநியாயமாக மக்களை கொன்றளிப்பதோடு அவர்கள் சொத்துக்களையும் அபகரிக்கவும் அவர்கள் தாய், மனைவி, மக்கள், சகோதரிகளை மானபங்கப்படுத்தும் காலம் வரும். நான்காவது ஃபித்னா, கண்ணும் காணும் பார்த்திராத கேட்டிராத யுத்தம் ஏற்படும். இது விட்டு விட்டு தொடர்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அந்த மரண ஓலங்கள் மத்தியில் உணவு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், மருத்துவம் இல்லாமல், ஒண்ட இடமும் கூட இல்லாமல் கதறியழும் போது அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவோ உதவவோ யாரும் இல்லாமல் அனாதைகளாக ஆதரவற்றவர்களாக பரிதவிக்கும் காலம் வரும். இது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயில் வந்த முத்துக்களாகும். இதனால் தான் உணவின்றி, உடையின்றி, உறைவிடமின்றி, நீரின்றி தவிக்கும் காசா மக்களுக்கு சவுதி அரேபியாவோ, யுஏஇயோ, பஹ்ரைனோ, கத்தாரோ, எகிப்தோ, துருக்கியோ உதவ முன்வரவில்லை. அதிகார பேராசையில் ஆட்சி செய்யும் முஸ்லிம் வேடதாரிகளாகிய இந்த முனாஃபிக் அரபு ஆட்சியாளர்கள் காசா மக்கள் மீது நடத்தப்படும் கொடுமைகளை வேடிக்கை பார்க்கிறார்கள். அவர்கள் இறைத்தால் அவர்கள் நினைத்தால் போரை நிறுத்துங்கள் நிறுத்துங்கள் என்று ஒரு ஒற்ற வார்த்தை துணிச்சலாக சொல்லவும் மாட்டார்கள், சொல்லவும் முடியாது. சொன்னால் அந்த போர் நிறுத்தப்படும். ஆனால் நான்கு அரபு நாடுகள் சேர்ந்து நிறுத்தடா யுத்தத்தை என்று சொன்னால் நிறுத்த முடியும். ஆனால் அவர்கள் நிறுத்த சொல்ல மாட்டார்கள். கூடி கூடி தீர்மானம் நிறைவேற்றுவார்கள். நாட்டு மக்கள் கொந்தளித்து விடக்கூடாது என்பதற்காகவே வேஷமிடும் வேஷதாரிகளாகவே அந்த அரபுகள் இருக்கின்றார்கள். ஒரு காலம் வரும், ஷாம் மக்கள் ஒரு ரொட்டி துண்டிற்காக அழும் காலகட்டம் வரும். ஒரு ரொட்டி துண்டியின் மணமானது அது கிடைத்தால் அது கஸ்தூரி மணத்தை விட மேலானதாக அவர்கள் இருக்கும் என்று சொன்னார்கள்.
இதை அன்று சிரியாவில் நாம் பார்த்தோம், இன்று காசாவில் பார்க்கிறோம். பாலஸ்தீன் மக்களுக்கு இழப்புகள் பல ஏற்பட்டாலும் இறுதி வெற்றி குத்துசும் அதை சூழ உள்ள மக்களுக்கு என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். இதை அரபு ஆட்சியாளர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் அந்த ஆட்சியாளர்களுக்கு பள்ளத்துக்கு தூக்கும் மார்க்க அறிவிலிகள், இமாம்கள் சொல்லக்கூடிய மார்க்க அறிவிலிகள், இயக்கத் தலைவர்கள் அவர்களுக்கு புரியாதது போல் தான் நடிக்கின்றார்கள். ஹமாஸ் போராளிகள் சுன்னத் ஜமாத் மதஹபை பின்பற்றும் ஜமாத்தினர் ஆவார்கள். நிச்சயமாக ஹமாசிகள் வஹாபிகள் அல்ல. ஹமாஸ் சுன்னத் ஜமாத்தை பின்பற்றக்கூடிய, மதஹபை பின்பற்றக்கூடிய ஜமாத்தினர்கள் ஆவார்கள். ஹமாஸை ஆதரிக்கும் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்னா ஷரியா ஷியா கொள்கையை கொண்டவர்கள். ஹமாஸை ஆதரிக்கும் ஈரான் அரசும் இஸ்னா ஷரியா ஷியாக்கள் அமைப்பு ஆகும். ஹமாஸை ஆதரிக்கும் ஹவுதி சைதி மதஹபு ஷியாக்கள் ஆவார்கள். ஆக காசா மக்கள் கொலை செய்வதை வேடிக்கை பார்க்கும் சவுதி அரசு ஒரு வஹாபி அரசு. எகிப்து, துருக்கி இன்னபிற சோட்டா சோட்டா அரசுகளும் வஹாபிசமும் சுன்னியும் கலந்த அரசு ஆகும். இந்த சூழலில் ஷியா சுன்னி பிரிவினை பேசும் இந்த மார்க்க விற்பனையாளர்கள் எப்படி முஸ்லீம்களாக இருக்க முடியும்? மெ காசாவுக்கான மின்சாரத்தை முழுமையாக துண்டித்துவிட்டு அப்பாவி மக்களை, குழந்தைகளை, பெண்களை, வயதாளிகளை, இளைஞர்களை என எல்லோரையும் இருட்டில் வேட்டையாடி வருகிறது இந்த காட்டுமிராண்டி சியோனிச இஸ்ரேல் அரசு. எகிப்தோ எரிவாயுவை இஸ்ரேலுக்கு தங்குதடையின்றி வழங்கி வருகிறது. சுன்னத் ஜமாத்தை சார்ந்த எகிப்து அரசோ இஸ்ரேலுக்கு தங்குதடையின்றி எரிவாயு வழங்கி வருகிறது. சவுதி அரேபியா வஹாபிஸ் அரசோ பெட்ரோலியத்தை இஸ்ரேலுக்கு தங்குதடையின்றி ஏற்றுமதி செய்து வருகிறது. அந்த பெட்ரோலியம் தான் மணிக்கொரு முறை இஸ்ரேல் யுத்த பீரங்கிகளுக்கு போர் விமானங்களும் நிரப்பப்படுகிறது. அமீரகமாகிய யுஏஇ இஸ்ரேலுக்கு அவ்வப்போது மனிதாபிமான உதவிகளை செய்து வருகிறது. யமன் ஹூதிகளால் பல நேரங்களில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட கப்பல் போக்குவரத்து நெருக்கடிகளுக்கு மாற்றாக தரைவழிப்பாதை அமைத்து கொடுப்பதில் அமீரகம் மிகுந்த கவனம் எடுக்கிறது. மறுபுறம் ஒட்டுமொத்த காசாவையும் துடைத்தொழிக்கவும் அவர்களுக்கு கவலையே இல்லை. அரபு நாடுகளுக்கு அண்டை நாடான இஸ்ரேலோட இத்துணை இரத்த பந்தமா? ஆச்சரியம், ஆனால் உண்மையாக இருக்கிறது. காசா மக்களுக்கு மின்சாரம் இல்லை, குடிநீர் இல்லை, உணவில்லை, மருந்துக்கள் இல்லை. அவர்களது பள்ளிவாசல்கள், பள்ளிக்கூடங்கள், பாதைகள், மருந்தகங்கள், உணவகங்கள் அனைத்துமே அடித்து நொறுக்கப்பட்டுவிட்டன. எந்த பக்கமும் அசையா முடியாத முற்றுகைக்குள் அவர்கள் முடக்கப்பட்டு பரிதாபமாக கொண்டு குவிக்கப்படுகிறார்கள். இத்தருணத்தில் எகிப்தின் ரஃபா எல்லையை அங்குள்ள சிசி எனும் அமெரிக்க கைப்பாவை இஸ்ரேலுக்கு குத்தகை கொடுத்து கொலைக்கு உடந்தையாக இருக்கிறது. இத்தனைக்கும் மத்தியில் தான் காசாவை மீள கட்டியெழுப்பதாக நயவஞ்ச நாடகம் போடுகின்றான் பாலைவன குள்ள நெறிகள். அரபு சியோனிச ஆட்சியாளர்கள் மாறுவார்களா? இந்த தஜ்ஜால் படைவர்கள் எப்படி மாறுவார்கள்?
காசா மக்களை கொலை செய்யப்படுவதை வேடிக்கை பார்க்கும் சவுதி அரசு, வஹாபி அரசு அரசு, எகிப்து, துருக்கி, இன்ன பிற சோட்டா சோட்டா அரசுகளும் வஹாபிசமும் கலந்து சுன்னி அரசு. இந்த சூழலில் ஷியா சுன்னி பிரிவினை பேசும் இந்த மார்க்க விற்பனையாளர்கள் இந்த சூழலில் ஷியா சுன்னி பிரிவினை பேசும் இந்த மார்க்க விற்பனையாளர்கள் எப்படி முஸ்லீமாக இருக்க முடியும்? மெஹதி வெளிப்பட்டதும் அவர்களுடன் அணிவகுத்து நிற்பவர்கள் முன்னூற்றி பதிமூன்று அபுதார்கள் ஆவார்கள். இந்த முன்னூற்றி பதிமூன்று பேர்கள் ஷியா சுன்னி பேதம் பேசுபவர்கள் இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டார்கள். அந்த முன்னூற்றி பதிமூன்று பேர்களும் யமன் நோக்கி செல்வார்கள் இமாம் மெஹதி அவர்கள் தலைமையிலே. அவர்களுடன் பனிரெண்டாயிரம் ஹுசைனிகள் படையும் சேர்ந்து கொள்ளும். இந்த பனிரெண்டாயிரம் ஹுசைனிகள் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் கூறியவர்கள் யார்? ஹுசைனின் பேரர் இமாம் சயீதை பின்பற்றும் சவுதி ஹவுதி ஷியாக்கள் தான் இந்த ஹுசைனிகள். இந்த படைகளுடன் வரும்பொழுது அரபு உலகமே அவருக்கு அடிபணியும். இதற்கு பின்னால் தான் சிரியாவை வெற்றி கொள்ளும் போர் நடக்கும். இந்த மெஹிதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் போர்களில் பங்கெடுக்காமல் அப்போதும் ஷியா சுன்னி பேதம் பேசும் முனாஃபிக் கூட்டம் யாராக இருக்கும்? நிச்சயமாக அவர்கள் மோவியாவிற்கு மோவியா அவனை ரலியல்லாஹ் அன்று என்று சொல்லக்கூடிய முனாஃபிக் கூட்டமும் இப்னு அப்துல் வஹாபினுடைய அடியாட்களுமே இன்றைக்கு மெஹிதி எதிர்க்கக்கூடியவர்கள், நாளைக்கும் மெஹிதி எதிர்ப்பவர்களாக இருப்பார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்கத்து.